ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, சங்கமயுக பிராமண குழந்தைங்களாகிய உங்களிடம் எந்த ஒரு நிச்சயம் மற்றும் பெருமிதம் இருக்குதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்பொழுது நாம் ஈஸ்வரிய சம்பிரதாயத்தை சார்ந்தவர்கள். நாம் சொர்க்கவாசியாக உலகத்திற்கே அதிபதியாக மாறிக்கொண்டு இருக்கிறோம் என்ற நிச்சயம் மற்றும் பெருமிதம் குழந்தைங்களாகிய உங்களுக்கு இருக்குதுங்கிறாங்க பாபா. நாம் சங்கமத்தில் டிரான்ஸ்ஃபர் ஆகி கொண்டு இருக்கின்றோம். அசுர குழந்தைகளிடமிருந்து ஈஸ்வரிய குழந்தைகளாகி இருபத்தோரு பிறவிகளுக்கு சொர்க்கவாசி ஆகின்றோம். இதைவிட பெரிய விஷயம் எதுவும் இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சாந்தியினால் என்ன கிடைக்கின்றது, அசாந்தியினால் என்ன ஏற்படுகின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பெரும்பாலும் மனிதர்கள் அமைதியை விரும்புகிறாங்க என பாபா குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிறாரு. ஒருவேளை வீட்டில் குழந்தைகள் சண்டையிட்டு கொண்டால் அசாந்தி நிலவுகிறது. அசாந்தியினால் துக்கம் ஏற்படுகிறது. சாந்தியினால் சுகம் கிடைக்கிறது. இங்கே குழந்தைங்களாகிய நீங்கள் அமர்ந்திருக்கிறீங்க. உங்களுக்கு உண்மையான அமைதி இருக்கின்றது. தந்தையை நினையுங்கள் என உங்களுக்கு கூறப்படுகின்றது. தன்னை ஆத்மான்னு உணருங்க. ஆத்மாவில் அரைக்கல்பமாக அசாந்தி இருக்குது. அமைதியின் கடல் தந்தையை நினைப்பதால் அது விலகணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈஸ்வரிய சம்பிரதாயத்தினர் மற்றும் அசுர சம்பிரதாயத்தினர் பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, அசுர உலகம், ஈஸ்வரிய உலகம், சத்யுகம், கலியுகம் என்று எதற்கு கூறப்படுகிறது என்பது எந்த மனிதருக்குமே தெரியாது. நமக்கும் தெரியவில்லை என்று நீங்களும் சொல்றீங்க. எவ்வளவு பெரிய நிலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, பணம் இருப்பவர்களை உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் என கூறப்படுகிறது. ஏழை மற்றும் பணக்காரர்கள் புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? அதே போன்று நீங்களும் ஈஸ்வரிய குழந்தைகள், அசுர குழந்தைகள் என்பதை புரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நீங்கள் நாம் ஈஸ்வரிய குழந்தைகள் என்பதை புரிந்து கொள்றீங்க. இதில் உறுதியான நிச்சயம் இருக்கிறது இல்லையா? பிராமணர்களாகிய நாம் ஈஸ்வரிய சம்பிரதாயத்தினராக உலகத்திற்கே அதிபதியாக மாறிக்கொண்டு இருக்கிறோம் என நீங்க தான் தெரிஞ்சிருக்கிறீங்க. அந்த மகிழ்ச்சி இருக்கணும். மிகச் சிலரே உண்மையாக புரிந்து கொள்றாங்க. சத்யுகத்துல ஈஸ்வரிய சம்பிரதாயத்தினர் இருக்கிறார்கள். கலியுகத்தில் அசுர சம்பிரதாயத்தினர். புருஷோத்தம யுக சங்கம யுகத்தில் அசுரத்தன்மை உடையவர்கள் மாறுகிறார்கள். இப்பொழுது நாம் சிவபாபாவின் குழந்தைங்களாக ஆகியிருக்கிறோம்னு பாபா சொல்றாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எதில் தவறுகள் எதுவும் செய்யக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாம் ஈஸ்வரிய குழந்தைகள், நமக்குள் எந்த அசுர அவகுணமும் இருக்கக்கூடாது. நம்மை முன்னேற்றி கொள்ள வேண்டும். நேரம் மிக குறைவாக இருக்கின்றது. இதில் தவறுகள் எதுவும் செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. பாபா நம் முன் அமர்ந்திருக்கிறார் என்பதை பார்க்கின்றீர்கள். நாம் அவருடைய குழந்தைகள். நாம் ஈஸ்வர் தந்தையிடம் தெய்வீக குழந்தை ஆவதற்காக படித்து கொண்டு இருக்கிறோம் என்றால் எவ்வளவு குஷி இருக்கணும்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த நினைவோ சொர்க்கத்திலும் பதிகின்றது நரகத்திலும் பதிவாகின்றதுன்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, என்னை நினைத்தால் விகர்மங்கள் அழிந்து போகும்னு பாபா சொல்றாரு. தந்தை அனைவரையும் அழைத்து செல்வதற்காக வந்திருக்கிறார். எவ்வளவுக்கு எவ்வளவு நினைவு செய்கிறீர்களோ அவ்வளவு விகர்மங்கள் அழியும். அறியாமையில் கன்னிகைகளுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கின்றது என்றால் அந்த நினைவு முற்றிலும் பதிந்து விடுகின்றது. குழந்தை பிறந்தது என்றால் அந்த நினைவும் பதிகிறது. இந்த நினைவோ சொர்க்கத்திலும் பதிகிறது, நரகத்திலும் பதிகிறது. குழந்தை இது என்னுடைய தந்தை என்று கூறும். இப்பொழுது இவரோ எல்லையற்ற தந்தை ஆவார். அவரிடமிருந்து சொர்க்கத்தின் சொத்து கிடைக்கின்றது என்றால் அவருடைய நினைவு பதிய வேண்டும். தந்தையிடமிருந்து நாம் எதிர்கால இருபத்தோரு பிறவிகளுக்கு மீண்டும் சொத்தை அடைந்து கொண்டிருக்கிறோம். புத்தியில் சொத்து நினைவிருக்க வேண்டும்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அனைவரும் இறக்கத்தான் வேண்டும்னு பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்றாங்க, அனைவரும் இறக்கத்தான் வேண்டும்னு நாம தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க. ஒருவர் கூட இருக்க முடியாது. யார் எவ்வளவு அன்பிலும் அன்பானவராக இருந்தாலும் அனைவரும் சென்று விடுவார்கள். இந்த பழைய உலகம் இப்பொழுது முடிந்து விட்டது என்பதை பிராமணர்களாகிய நீங்கள் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கிறீங்க. அது அழிவதற்கு முன்பாக முழுமையான முயற்சி செய்யணும்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் எப்படி இருப்பதாக பாபா கேட்கின்றார். அதுக்கான பதில், ஒருவரு கூட நாம் நடிகர்கள் என்பது தெரியவில்லைங்கிறாங்க பாபா. இறை தந்தையின் குழந்தைகள் என்றால் நாம் ஏன் துக்கப்பட வேண்டும்? தங்களுக்குள் ஏன் சண்டையிட்டு கொள்ள வேண்டும்? ஆத்மாக்கள் நாம் அனைவரும் சகோதரர்கள் அல்லவா? சகோதரர்கள் தங்களுக்குள் எப்படி சண்டையிட்டு கொள்கின்றார்கள்? சண்டையிட்டு கொண்டு அழிந்து போவார்கள். இங்கே நாம் தந்தையிடமிருந்து சொத்தை அடைந்து கொண்டு இருக்கின்றோம். சகோதரர்கள் தங்களுக்குள் ஒருபோதும் உப்பு தண்ணீராக இருக்கக்கூடாது. இங்கேயோ தந்தையிடம் கூட உப்பு தண்ணீராக இருக்கிறார்கள். நல்ல நல்ல குழந்தைகளை கூட உப்பு தண்ணீராக இருக்கிறார்கள். மாயா எவ்வளவு வலிமையானதுன்னு பாபா சொல்றாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபாவிற்கு யாருடைய நினைவு அடிக்கடி வருகின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. அதுக்கான பதில், நல்ல நல்ல குழந்தைகளின் நினைவு பாபாவிற்கு வருகிறது. பாபாவிற்கு குழந்தைகள் மீது எவ்வளவு அன்பு இருக்கின்றது. பாபாவிற்கு குழந்தைகளை தவிர நினைப்பதற்கு வேறு யாருமே இல்லை. உங்களுக்கோ பலர் இருக்கிறாங்க. உங்களுடைய புத்தி இங்கு அங்கு சென்று கொண்டு இருக்கிறது. வேலை தொழில்களிலும் புத்தி செல்லுகிறது. எனக்கோ எந்த வேலையுமே கிடையாது. நீங்கள் பல குழந்தைகள், உங்களுக்கு பல வேலைகள் உள்ளன. எனக்கோ ஒரு ஒரு வேலைதான் இருக்கிறது. நான் வந்திருப்பதே குழந்தைகளை சொத்தின் வாரிசாக ஆக்குவதற்காக தான். எல்லையற்ற தந்தையின் சொத்து குழந்தைகளாகிய நீங்கள் மட்டுமே. இறை தந்தை இல்லையா? அனைத்து ஆத்மாக்களும் அவருடைய சொத்தாகும். மாயை சீச்சி ஆக்கிவிட்டது. இப்போது பாபா ரோஜா மலராக மாற்றுகிறேன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபாவுக்கு வரும் கவலை என்ன? பாபாக்கு சொல்கிறாங்க, எனக்கு நீங்கள் மட்டும்தான்னு பாபா சொல்கிறாங்க. உங்கள் மீது எனக்கு பற்று இருக்கிறது. கடிதம் இல்லை என்றால் கவலை ஏற்படுகிறது. நல்ல நல்ல குழந்தைகளின் கடிதங்கள் வருவதே இல்லை. நல்ல நல்ல குழந்தைகளை ஒரேடியாக மாயை அழிக்கிறது. நிச்சயம் தேக உணர்வு ஆகும். தங்களுடைய நலத்தை பற்றி எழுதுங்கள்னு பாபா சொல்லிக்கொண்டே இருக்கிறார். குழந்தைகளே, உங்களை மாயை வீழ்த்தவில்லையான்னு குழந்தைகளிடம் பாபா கேட்கின்றார். பராக்கிரமசாலியாகி மாயிடம் வெற்றியடைந்து கொண்டு இருக்கின்றீர்கள் இல்லையா? நீங்கள் யுத்த மைதானத்தில் இருக்கின்றீர்கள் இல்லையான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எங்கு அனைத்து கர்மேந்திரியங்களும் வசத்தில் இருக்கின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கர்மேந்திரியங்கள் சஞ்சலம் அடையாத அளவிற்கு வசப்படுத்த வேண்டும். சத்யுகத்தில் அனைத்து கர்மேந்திரியங்களும் வசத்தில் இருக்கின்றது. எந்த கர்மேந்திரியத்தின் சஞ்சலமும் ஏற்படுவது இல்லை. வாயினாலும் இல்லை, கையினாலும் இல்லை, காதினாலும் இல்லை. எந்த சஞ்சலத்தின் விஷயமும் கிடையாது. அங்கே எந்த அழுக்கான விஷயமும் கிடையாது. இங்கே யோக பலத்தினால் கர்மேந்திரியங்களை வெற்றியடைய வேண்டும். எந்த ஒரு அழுக்கான விஷயமும் கிடையாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எல்லைக்குட்பட்ட விஷயம் எல்லைக்கப்பாற்பட்ட விஷயம்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, நிறைய காலம் சென்று விட்டது, மிக குறைவாகவே இருக்கிறதுன்னு கூறப்பட்டு இருக்குது. இப்பொழுது சிறிது தான் இருக்கிறது. புதிய கட்டிடம் கட்டும் பொழுது இன்னும் சிறிது நேரம்தான் இருக்கிறது என புத்தியில் இருக்கிறது இல்லையா? இப்பொழுது இது தயாராகிவிடும். இன்னும் சிறிது வேலை இருக்கிறது. அது எல்லைக்குட்பட்ட விஷயமாகும். இது எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயம்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எது விஞ்ஞானத்தின் புத்தி, எது அமைதியின் புத்தின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், விஞ்ஞானத்தில் எவ்வளோ கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றது. இப்போதோ எங்கேயோ அமர்ந்து கொண்டே கூட நகரத்தையே அழித்துவிடக்கூடிய அணுகுண்டுகள் உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். பிறகு இந்த படைகள், விமானங்கள் போன்றவைகள் கூட பயன்படாது. அதுதான் விஞ்ஞானத்தின் புத்தி. உங்களுடையது அமைதியின் புத்தி. அவை அழிவிற்கு நிமித்தமாக இருக்கின்றது. நீங்கள் அழிவற்ற பதவியை பெறுவதற்கு நிமித்தமாக இருக்கின்றீர்கள். இதை கூட புரிந்து கொள்ள புத்தி வேண்டும்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட், எந்த இரண்டு வார்த்தைகளை மட்டும் நினைவில் வைத்து கொள்ளணும்னு பாபா கேட்டிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, பாபா எவ்வளவு எளிதான வழியை தெரிவிக்கின்றார்னு குழந்தைங்களாகி நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்கிறாங்க. எவ்வளவுதான் அகில்யாக்களாகவும் கூப்ஜாக்களாக இருந்தாலும் சரி, தந்தை ஆஸ்தி என்ற தந்தை மற்றும் ஆஸ்தி என்ற இரண்டு வார்த்தைகளை மட்டும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள் போதும்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட்டு, வெட்டியான் வெட்டியானுக்கு பழைய பொருளை கொடுப்பது போன்று என்று பாபா எதற்கு இந்த உதாரணத்தை கூறுகின்றார்? பாபா சொல்றாங்க, நாம் பரந்தாமத்தில் இருந்தபோது பக்தி மார்க்கத்தில் பாபா தாங்கள் வந்துவிட்டால் தங்களிடம் நாங்கள் அனைவரும் சரணடைந்து விடுவோம்னு அழைத்தீங்க. இது வெட்டியான் வெட்டியானுக்கு பழைய பொருளை கொடுப்பதை போன்றாகும்னு பாபா சொல்றாங்க. நீங்கள் பாபாவிற்கு என்ன கொடுப்பீர்கள்? அதாவது பிரம்ம பாபாவுக்கு கொடுப்பதில்லை இல்லையா? இவரே அனைத்தையும் கொடுத்து விட்டார். இவர் இங்கே உட்கார்ந்து மாளிகை கட்ட முடியாது. இது அனைத்தும் சிவபாபாவிற்கு ஆகும். அவருடைய வழிபடி செய்து கொண்டு இருக்கின்றார். அவர் செய்விக்கக்கூடியவர் டைரக்ஷன் கொடுத்து கொண்டு இருக்கிறார்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா சொல்வதை ஏற்கவில்லை என்றால் என்ன ஆகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாம் லக்ஷ்மி நாராயணன் ராதே கிருஷ்ணரின் குழந்தைங்களாக இருந்தோம். அவர்களுக்கு சம்பூர்ண நிர்விகாரின்னு பெயர். இங்கே சம்பூர்ண விகாரியாக இருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் திட்டிக் கொண்டே இருக்கின்றார்கள். இப்போது குழந்தைங்களாகிய உங்களுக்கு தந்தை ஸ்ரீஸ்ரீயின் ஸ்ரீமத் கிடைக்கிறது. உங்களை சிரேஷ்டமாக மாற்றுகிறார். பாபா சொல்வதை ஏற்கவில்லை என்றால் பிறகு மாறவே முடியாது. இப்போது ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளாமலும் போங்கள். நல்ல குழந்தைகள் உடனே ஏற்றுக்கொள்ளுவார்கள். முழுமையாக உதவி செய்யவில்லை என்றால் தனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்கிறார்கள்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாரிடம் மாயை நிறைய போரிடும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தையிடமிருந்து முழு சொத்தை அடைவதில்தான் மாயை தவறு செய்விக்கின்றது. ஆனால் நீங்கள் அந்த வலையில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. மாயையிடம்தான் சண்டை நடைபெறுகிறது. மிக பெரிய பெரிய புயல்லாம் வரும். அதிலும் வாரிசுகள் மீது மாயை நிறைய போரிடும். அதுவும் பலசாலிக்கு பலசாலியாக போரிடும். வைத்தியர்கள் மருந்து கொடுக்கும் பொழுது நோய் அனைத்தும் வெளியே வருகிறது.
இங்கேயும் என்னுடையவர் ஆகிவிட்டால் பிறகு அனைவரின் நினைவும் வரும், புயல் வரும். இதில் புத்தியின் லைன் தெளிவாக இருக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த சாவியை மட்டும் நமக்கு பாபா கொடுப்பதில்லை? பாபா சொல்கிறாங்க, நீங்கள் என்னை பதீத்த பாவனன், ஞானக்கடல், அமைதியின் கடல்னு சொல்கிறீங்க. என்னிடம் என்ன இருக்கிறதோ அதை நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன். மற்றபடி திவ்ய திருஷ்டியின் சாவியை மட்டும் கொடுப்பது இல்லை. அதற்கு பதிலாக உங்களை உலகத்திற்கு அதிபதியாக மாற்றுகின்றேன். சாட்சாத்காரத்தில் எதுவுமே இல்லை. முக்கியமானது படிப்பாகும். படித்து விட்டால் பிறகு என்ன இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு, அனைத்து ஆத்மாக்களின் ஆசீர்வாதங்களின் அதிகாரி ஆகணும்னா என்ன செய்யணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கல்யாணக்காரி விருத்தி மூலமாக சேவை செய்வது. இது அனைத்து ஆத்மாக்களின் ஆசீர்வாதங்களை அடைய வைக்கும் சாதனமாகும். விஸ்வ கல்யாணக்காரி என்ற லட்சியம் இருக்கும்போது அமங்கல காரியம் இருக்க முடியாது. எப்படி காரியமோ அப்படி தனது தாரணை இருக்கும். இந்த காரியம் சதா நினைவில் இருந்தால் சதா இரக்க உள்ளம், சதா மகாதானியாக இருப்பார்கள். ஒவ்வொரு அடியிலும் கல்யாணக்காரி விருத்தியுடன் செல்வார்கள். நான் என்பது வராது. பொறுப்புணர்வு நினைவில் இருக்கும். அப்படிப்பட்ட சேவாதாரிக்கு கைமாறாக அனைத்து ஆத்மாக்களின் ஆசீர்வாதத்தின் அதிகாரம் கிடைத்துவிடும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதன் கவர்ச்சி சாதனையை துண்டிக்குதுன்னு கேட்குறாங்க பாபா. சாதனங்களுடைய கவர்ச்சி சாதனையை துண்டித்து விடுகின்றதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த மூன்று பாஷைகளின் மூலம் அனைத்து ஆத்மாக்களையும் அனுபவம் செய்விக்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அந்த முகி ஆத்மாக்கள் மூன்று விதமான பாஷையின் அனுபவியாக இருக்கின்றார்கள். கண்களின் பாஷை, பாவனையின் பாஷை, சங்கல்பத்தின் பாஷை. இந்த மூன்று விதமான பாஷைகள் ஆன்மீக யோகி வாழ்க்கையின் பாஷைகளாகும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் அந்தர்முகி இனிமையான சைலன்ஸ் ஸ்திதியில் நிலைத்திருக்கின்றீர்களோ அவ்வளவு இந்த மூன்று பாஷைகளின் மூலம் அனைத்து ஆத்மாக்களையும் அனுபவம் செய்விக்க முடியும். இப்பொழுது இந்த ஆன்மீக பாஷையின் பயிற்சி செய்பவராகுங்கள்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.